அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த ஏழை இளைஞன் ஃபஜ்ர் தொழுகைக்கு சென்றான். அவனுக்கு ஒரு பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. அது மில்லியன் கணக்கான மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. யாசர் வழக்கம் போல் ஃபஜ்ர் தொழுகைக்கு புறப்பட்டார். ஆனால் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதம் தனக்காக காத்திருக்கிறது என்பதை அவர் அறியவில்லை. அன்று இரவு எதிர்பாராத ஒன்று நடந்தது. அதன் பிறகு நடந்தது கட்டுக்கதையை விட விசித்திரமானது. சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஆனால் தொடங்குவதற்கு முன் பிரியமான நேயர்களே, இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காமெண்ட்டுகளில் சலவாத் சொல்லுங்கள். ஏனென்றால் நன்மைக்கு வழிகாட்டுபவர் அதை செய்பவரைப் போன்றவராவார். நிச்சயமாக சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் தன் அடியார்கள் மீது கடமையாக்கிய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்று தொழுகையாகும். தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். அது அடியாருக்கும் அவனது இறைவனுக்கும் இடையிலான தொடர்பாகும். மறுமை நாளில் ஒரு அடியான் முதன்முதலில் கணக்கு கேட்கப்படுவது அதை பற்றியதுதான். அது சரியாக இருந்தால் அவனது மற்ற செயல்களும் சரியாக இருக்கும். அது மோசமாக இருந்தால் அவனது எல்லா செயல்களும் மோசமாகிவிடும். தொழுகையை நிறைவேற்றுவது நம்பிக்கையும் வழிகாட்டுதலும் ஆகும். அதை விடுவது அவிசுவாசமும் வழிகேடுமாகும். யாராவது அதை பேணிக் கொண்டால் அவருடைய இதயத்திலும் முகத்திலும் கல்லறையிலும் உயிர்த்தெழுப்பிலும் ஒளி உண்டாகும். அவருக்கு மறுமை நாளில் ரட்சிப்பு வழங்கப்படும். ஆனால் யாராவது அதை பேணவில்லை என்றால் அவருக்கு விசாரணை நாளில் ஒளியோ ஆதாரமோ ரட்சிப்போ இருக்காது. ஃபஜ்ர் தொழுகையை தவறாமல் நிறைவேற்றி வந்த அந்த ஏழை இளைஞனின் இந்த அற்புதமான கதையில் நாம் சிறிது நேரம் செலவழிப்போம். எனவே அல்லாவின் அருளால் இந்த விறுவிறுப்பான கதையை தொடங்குகிறோம். கிராமங்களில் ஒன்றில் யாசர் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் பெற்றோரை இழந்த ஓர் ஏழை இளைஞனாகவே இருந்தான். அவனுக்கு ஐந்து சகோதரிகளின் பொறுப்பு இருந்தது. அவன்தான் அவர்களின் ஒரே ஆதரவாக இருந்தான். அவனது கடினமான சூழ்நிலையிலும் அவன் ஃபஜ்ர் தொழுகையை ஒருபோதும் விட்டதில்லை. ஒவ்வொரு நாளும் அவன் ஃபஜ்ர் தொழுகைக்கு செல்வான். சர்வ வல்லமையுள்ள அல்லாவுக்கு முன் அவன் சஜிதா செய்வான். தனது சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்யும்படி அவன் பிரார்த்தனை செய்தான். சிறிதும் எதிர்பாராத வகையில் வாழ்வாதாரத்தை வழங்குமாறு அவன் அல்லாவிடம் மனமுருகி வேண்டினான். ஆனால் விதி அவனுக்காக ஒரு பெரிய அற்புதத்தை தயார் செய்து வைத்திருந்ததை அவன் அறியவில்லை. ஒரு நாள் யாசர் ஒரு வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். அது ஒரு கொடுமைக்கார மனிதனுக்காக இருந்தது. யாசர் அதிக உரிமை பெற்றிருந்தாலும் இந்த அநியாயக்கார மனிதன் அவனது வருமானத்தின் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே கொடுத்தான். ஆனாலும் அவனது கடுமையான தேவை காரணமாக அவனால் அதற்கு எதிராக பிரதேசிக்க முடியவில்லை. ஒரு நாள் யாசர் அந்த கொடுமைக்கார மனிதனிடமிருந்து மிகுந்த துக்கத்துடன் திரும்பினான். மனச்சுமைகளுடன் அவன் வீட்டிற்கு நடந்து சென்றான். அவனது சகோதரிகள் அவனிடம் ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டனர். ஆனால் அவன் பேச மறுத்துவிட்டான். அவன் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்கே புகழ் என்று மட்டும் சொன்னான்.
அவனது சோகத்தின் காரணத்தை அறிய அவர்கள் வற்புறுத்தினர். அப்போது அவன் கோபமடைந்தான். அவன் அவர்களிடம், என்னை விட்டு விலகிச் செல்லுங்கள், என்னை தனியாக விடுங்கள் என்றான். அதன் பிறகு அவன் மிகுந்த மன உளைச்சலுடன் தூங்கச் சென்றான். ஆனால் தூங்குவதற்கு முன் வழக்கம் போல் அவன் அல்லாவிடம் திரும்பினான். அவன் தீவிரமாக பிரார்த்திக்கத் தொடங்கினான். அல்லாஹுவே, எனக்கு ஃபஜ்ர் தொழுகையின் பாக்கியத்தை வழங்குவாயாக. அல்லாஹுவே, என் கவலைகளை நீக்குவாயாக. இங்கே அற்புதம் தொடங்குகிறது. ஃபஜ்ர் பாங்குக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு யாசர் தூக்கத்திலிருந்து எழுந்தான். அவன் உழு செய்ய சென்றான். என்னிட்டு ஃபஜ்ர் தொழுகையில் கலந்து கொள்ள வீட்டிலிருந்து இறங்கினான். தொழுகையின் போது அவன் நீண்ட நேரம் சஜிதா செய்தான். தனது சகோதரிகளுக்காக வாழ்வாதாரம் வழங்குமாறு சர்வ வல்லமையுள்ள அல்லாவிடம் மனமுருகி வேண்டினான். தொழுகையை முடித்த பிறகு அவன் பள்ளிவாசலிலிருந்து இறங்கியது ஒரு பெரிய அற்புதத்தை சாட்சி பகர்வதற்காகத்தான். சுப்ஹானல்லாஹ். பள்ளிவாசலுக்கு முன் ஒரு ஆடம்பர காரை நிறுத்தும் ஒருவரைக் கண்டு யாசர் ஆச்சரியப்பட்டான். காரின் உரிமையாளர் அவனை அழைத்தார். ஏ மனிதா, இங்கே வா, நான் உன்னுடன் பேச வேண்டும். அந்த வாண்டிக்கம் யாசரின் ஆர்வத்தை தூண்டுவதற்கு போதுமானதாக இருந்தது. இந்த நிமிடம் தன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் என்பதை அறியாமல் அவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்த மனிதனிடம் நடந்து சென்றான். யாசர் அவனிடம் கேட்டான், உங்களுக்கு என்னிடமிருந்து என்ன வேண்டும்? அந்த மனிதன் பதிலளித்தான், நான் வயலில் வேலை செய்ய ஆட்களை தேடுகிறேன். உனக்கு யாராவது தெரியுமா இளைஞனே? இந்த வாய்ப்பு தனக்காகவே பிரத்யேகமாக அனுப்பப்பட்டதாக யாசருக்கு தோன்றியது. உற்சாகத்துடன் அவன் பதிலளித்தான், நான் வயல்களில் வேலை செய்பவன். நான் இந்த வேலையில் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறேன். என்னையும் உடன் அழைத்து செல்லுங்கள். யாசரை அந்த மனிதனுக்கு பிடித்தவிருந்தது. ஏனென்றால் அவனைப் பற்றி அவருக்கு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. அவனது முகத்தில் தொழுகையின் அடையாளங்கள் இருந்தன. அவர் யாசரை தன் காரில் ஏற்றி வயலுக்கு அழைத்து சென்றார். என்னிட்டு அவர் அவனிடம் கூறினார், இளைஞனே, இதுதான் நீ வேலை செய்யப் போகும் வயல். யாசர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். அவன் பதிலளித்தான், நான் இந்த வேலைக்காக என் முழு முயற்சியையும் கொடுப்பேன். நான் உங்களுக்காக மிக சிறந்த முறையில் வேலையை முடிப்பேன்.
அந்த பூமி ஒரு விசித்திரமான ரகசியத்தை மறைத்து வைத்திருப்பதை அறியாமல் யாசர் வயலில் வேலை செய்யத் தொடங்கினான். நாட்கள் கடந்து சென்றன. அறுவடை காலம் வந்தபோது மிகப்பெரிய அதிர்ச்சி நிகழ்ந்தது. அந்த பணக்காரர் பயிர்களுக்கு முன் நின்றார். தன்னால் கண்டதை நம்ப முடியவில்லை. அவர் பல முறை கண்களை துடைத்துக் கொண்டார். ஆச்சரியத்துடன் கூறினார், இது என்ன? இது நம்ப முடியாதது. அந்த ஆண்டு பூமி மிக அதிகமான விளைச்சலை கொடுத்திருப்பதை அந்த பணக்காரர் கண்டறிந்தார். அவர் மிகுந்த ஆச்சரியமடைந்தார். யாசர் அவரிடம் கேட்டான், ஏன் இவ்வளவு ஆச்சரியப்படுகிறீர்கள் ஐயா? அந்த மனிதன் பதிலளித்தான், இதுவே முதல் முறையாக பூமி இவ்வளவு பெரிய விளைச்சலை கொடுக்கிறது. யாசர் பிரதிகரித்தான், இது அல்லாவிடமிருந்து கிடைத்த வாழ்வாதாரம். அதனால் அவனை புகழுங்கள் ஐயா. அந்த மனிதன் கூறினார், அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே புகழ்.
ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளவு செழிப்பான ஒரு அறுவடையை நான் கண்டதில்லை. இது உன் வாழ்வாதாரம், ஓ நீதியுள்ள இளைஞனே என்னட்டு அந்த பணக்காரர் யாசரை பார்த்தார். அவன் எப்போதும் எதிர்பாராத வார்த்தைகளை கூறினார். அவர் கூறினார், என் மகனே, இந்த முழு விளைச்சலுக்கும் நீயே காரணம். நான் அதை நமக்கிடையில் சமமாக பிரிப்பேன். பாதி என்னுடையது, மற்ற பாதி உன்னுடையது. தான் கேட்டதை உள்வாங்க முடியாமல் யாசர் திகைத்து நின்றான். அவனால் அதை தாங்க முடியவில்லை. அவன் அழத் தொடங்கினான். அந்த பணக்காரர் கேட்டார், யாசர், நீ ஏன் அழுகிறாய்? யாசர் பதிலளித்தான், நான் இதற்கு தகுதியானவன் அல்ல ஐயா. விளைச்சலில் பாதி பெற நான் ஒன்றும் செய்யவில்லை. எனக்கு என் கூலி மட்டும் போதும். அந்த நேரத்தில் அந்த மனிதன் அதிர்ச்சியூட்டும் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினான். அது உரையாடலின் போக்கை முற்றிலுமாக மாற்றிவிட்டது. அமைதியான குரலில் அவர் கூறினார், மகனே, நான் இந்த வீட்டில் தனியாக வசிக்கும் ஒரு வயதானவன். நான் முன்பு திருமணம் செய்திருந்தேன். ஆனால் எனக்கு குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கவில்லை. என் மனைவி கடந்த ஆண்டு இறந்து விட்டார். என்னிடம் உனக்கு ஒரு சலுகை உள்ளது. யாசர் கேட்டான், அது என்ன சலுகை ஐயா? அந்த மனிதன் கூறினார், நான் உன்னை என் சொந்த மகனாக கருத விரும்புகிறேன். நீ என்னுடன் தங்க வேண்டும். யாசர் பதிலளித்தான், ஐயா, நான் தனியாக இல்லை. நான் என் ஐந்து சகோதரிகளை பாதுகாக்கிறேன். அந்த மனிதன் சிரித்தான். அவனது முகத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வெளிப்பட்டன. யாசர் ஆச்சரியப்பட்டான். அவன் கேட்டான், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் ஐயா? அந்த மனிதன் பதிலளித்தான், சுப்ஹானல்லாஹில் அலீம், சர்வ வல்லமையுள்ள அல்லாவுக்கு புகழ். ஒவ்வொரு நாளும் என் ஃபஜ்ர் தொழுகையில் நான் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வேன். எனக்கு பார்க்க ஒரு நல்ல மகனையும் நான்கு மகள்களையும் வழங்கி அருள்வாயாக என்று. இன்று என் பிரார்த்தனைக்கு பதில் கிடைத்துவிட்டது. தான் கேட்டதை யாசரான் நம்ப முடியவில்லை. அவன் அந்த சலுகையை ஏற்றுக்கொண்டான். அவனும் அவனது சகோதரிகளும் அந்த மனிதனின் மாளிகைக்கு குடிபெயர்ந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக வாழ்ந்தனர். அவனின் விசுவாசமாக இருந்தனர். யாசரின் அனைத்து சகோதரிகளின் திருமணத்தையும் நடத்தும் பொறுப்பை அந்த மனிதன் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் பின்னர் யாரும் எதிர்பாராத ஒரு முடிவை அவர் எடுத்தார். தனது எல்லா செல்வத்தையும் சொத்தையும் யாசரின் மற்றும் அவனது சகோதரிகளின் பெயரில் மாற்றுவதற்கு அவர் முடிவு செய்தார். ஆனாலும் தனது சொத்துக்களை அவர்களுக்கு மாற்றும் முடிவை அந்த மனிதன் யாசரிடம் தெரிவித்தபோது அவன் கதறி அழுதான். அவன் கூறினார், தயவு செய்து இதை செய்யாதீர்கள் ஐயா. நீங்கள் ஆரோக்கியத்துடன் நலத்துடன் இருக்க வேண்டும் என்று மட்டுமே நாங்கள் விரும்புகிறோம். யாசர் அதை ஏற்க மறுத்தான். ஆனால் அந்த மனிதன் வற்புறுத்தினான். இறுதியாக தனது எல்லா செல்வத்தையும் யாசருக்கும் அவனது சகோதரிகளுக்கும் மாற்றிய பிறகும் யாசர் அந்த மனிதனின் செல்வத்தை பாதுகாப்பதில் உறுதியாக இருந்தான். எல்லாம் கிடைத்தும் யாசரும் சகோதரிகளும் அந்த மனிதனிடம் ஆலோசிக்காமல் அதன் ஒரு பகுதியை கூட பயன்படுத்த மறுத்தனர். அந்த சகோதரர்கள் அனைவரும் மார்க்கப்பத்துள்ளவர்களும் நற்குணமுள்ளவர்களுமாக இருந்தது. அது அந்த மனிதனை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. அவன் அவர்களிடத்தில் பெரிய மகிழ்ச்சியைக் கண்டான். அவர்களும் அவனை உண்மையாக நேசித்தனர். இந்த கதையிலிருந்து கிடைக்கும் பாடம்: ஃபஜ்ர் தொழுகை உலகத்தை விடவும் அதிலுள்ள அனைத்தை விடவும் மேலானது. குறித்த நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகையின் பெரிய பாக்கியங்களில் ஒன்று அது செழிப்பான வாழ்வாதாரத்தை கொண்டு வரும் என்பதாகும்.
அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வே, என் சமுதாயத்திற்கு அவர்களின் அதிகாலைகளில் நீ பரக்கத் செய்வாயாக, அருள் புரிவாயாக என்று. ஃபஜ்ர் தொழுகையில் நிலைத்திருக்கும் அடியான் சர்வ வல்லமையுள்ள அல்லாஹின் பாதுகாப்பிலும் பொறுப்பிலும் இருக்கிறான். தொழுபவரை துன்புறுத்த யாருக்கும் உரிமை இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.